வணக்கம் விவசாய சொந்தங்களை. காலங்கள் மாறும்போது காட்சிகள் மாறுகின்றன. காட்சிகள் மாறும்போது நாம மாறிக்கொள்கிறோம். ஒரு மாற்றத்திற்கான களம் நமது விவசாய களஞ்சியம். நமது விவசாய களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவும் உங்களை வந்தடையும். முழு வீடியோ பதிவும் பார்த்து பயன்பெறுங்கள் நண்பர்களே. இன்றைய வீடியோ பதிவில் நாம் நமது வீட்டில் ஒரு வருடங்களுக்கு முன்பு ஒரு ருமேனியா என்று சொல்லக்கூடிய மாங்கன்று வாங்கி வைத்திருந்தோம். அதனுடைய வளர்ச்சியை தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகின்றோம். ஒரு போன வருடம் ஐப்பதி ஐப்பசி மாதத்தில் வாங்கிய இந்த மாங்கன்றானது ஒரு ஆடி மாதம் பார்த்திங்கன்னா இதில் பூ பூவானது விட ஆரம்பிச்சிச்சு. ஒரு தரமான கன்று என்பதனால் இதன் வளர்ச்சி பார்த்திங்கன்னா அந்த ஆடி மாதத்துலலாம் பூ வந்துச்சு. பூ வந்தோடனே நாங்கள் ஒடிச்சு விட்டுட்டோம். அப்படியே இந்த கிளையெல்லாம் பார்த்திங்கன்னா இதை மட்டும் அந்த மொட்டு வந்த பகுதியை ஒடித்து விட்டிருந்தோம். அதன் பிறகு அப்படியே இருந்துச்சு. துளிரானது ஒரு சில கிளைகள் மட்டுமே வந்திருந்தது. இப்போது இந்த ஐப்பசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா இதற்கு சாணி உரம் கொடுத்தோம். ஒரு நாலு அன்னகுடை மாட்டு பசு சாண எரு கொடுத்த கொடுத்ததின் வாயிலாக இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இரண்டு மாத கால இடைவெளியில் நன்கு துளிர் விட்டு இதன் வளர்ச்சி விகிதமானது அதிகமாகவே இருக்கிறது. அந்த சாணி உரம் கொடுத்ததினால் இதன் வளர்ச்சியானது துளிருடன் தன்மை அருமையாக இருக்கிறது. நீங்களும் இந்த ஐப்பசி மாத இடைவெளியில் அந்த மாங்கன்றுகளுக்கு உரம் கொடுத்தோமானால் நன்கு கிளைகள் விட்டு வளர்ச்சி அடையும். தேவையற்ற பகுதிகள் இருக்கும்போது இதன் பகுதியை முனைப்பகுதியை ஒடித்து விட்டோமானால் துளிர்விடும் தன்மை அதிகரிக்கும். அதே மாதிரி பூக்கும் தன்மை இருந்ததுன்னா இப்போ அந்த மொட்டு பகுதியை ஒடித்து விட வேண்டும். அப்போ தான் இதே போல் உங்களுக்கு கிளைகள் பல கிளைகளை விடும். ஒரு வருட காலத்தில் நன்கு வளர்ச்சி அடைந்துள்ளது. நீங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறுங்கள் நண்பர்களே. இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய விவசாய களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து முழு வீடியோ பதிவும் பாருங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.